தான் குற்றம் காட்டுறாங்க. எத்தனை பாராளுமன்ற உறுப்பினர் அண்ணா இருக்கினம்? ஏன் வந்து டாக்டர் நல்லது செய்து முன்னுக்கு வந்துடுவார்.
நிச்சயமா.
அதுதான் அங்க உள்ள பிரச்சனை.
ஆமா.
வேறு எந்த பிரச்சனையும் உங்களை ஒருவருக்கும் இல்லை.
இப்ப தமிழன் ஒழுங்கா வந்துட்டா இவியல் அரசியல் செய்யலாம்.
இல்ல. போர் இல்ல.
விளங்குச்சா?
ஓ.
இப்ப தமிழனுக்கு ஒழுங்கான வாழ்க்கை அமைஞ்சிட்டா தமிழ் அரசியல்வாதிகளுக்கு அங்க அரசியல் செய்ய இடம் இல்லை.
ஓ, டாக்டர் வந்தால் இப்ப என்னண்டா
அதாலதான் குழம்பினார்.
ஓ ஓ ஓ
அர்ஜுனா வந்து தமிழரை முன்னேற்றி விட்டால் அவங்களுக்கு ஒன்றும் செய்ய இயலாது. ஒரு தனி மனித ஒரு சந்தோஷத்துக்காக வேண்டி நாசமாக்குறாங்க.
அதான் என்னண்டா இவங்களின் நோக்கம் ஃபுல்லா டாக்டரை முன்னுக்கு வரக்கூடாது. நாங்கள் வந்து டாக்டரை வந்து சாதாரணமா இப்ப எவ்வளவு நாள் இவங்கள் டாக்டரை போட்டு இப்படி வறுத்தெடுக்கிறாங்க. உண்மையில நான் என்னண்டா நான் இன்னும் ஒரு தளத்துக்கு போய் நல்லா கிளிப்பு கொடுக்கணும்னு தான் இருந்து நான் சுரேசன் என்னண்டா அங்க வந்து எத்தனை பேர் எவ்வளவு கேவலமா இந்த நான் நேற்றும் ஒரு சம்பவம் உண்டு.
ஆமா ஆமா.
அவைகள் சும்மா அந்த நக்கல் கதை சரியோ.
ம்.
சீமான என்ன சீமான தூக்கி வைக்கணும். அப்ப சீமானே தூக்கி வைக்கிறது ஓகே என்ன, இப்ப அவர் எவ்வளவு விஷயம் செய்தவர் அது ஓகே. அதுக்காக வேண்டி டாக்டரை கொண்டே நீங்கள் கீழே விழுத்தித்தான் இன்னும் ஒரு தானே தூக்கி பிடிக்கணும் என்ற அளவுக்கு இருக்கக்கூடாது.
ஆ நிச்சயமா. அதான் வந்து
யோசிக்கணும் என்ன. ஓ யோசிக்கணும்
சீமான் அரசியல்
அப்படி இல்லை, அது அப்படி இல்லை.
ஐயா.
அவைகளுக்கு வந்து தளங்கள்ல ஆக்களை இல்லாம போய் இப்ப டாக்டர் ஆதரவு அங்க 100க்கு 100 வீதம் இல்லை. 100க்கு 100 வீதம் இல்லை.
ஓ இப்ப
தளத்தில் அவர் சொல்லியும் போட்டார். இன்றைக்கு எங்களுக்கு நோமலாயும் சொல்லி அன்றைக்கு நேரம் அறிக்கையும் போட்டு ஆர்ஆர் துருவ பட்டியல்னு சொல்லி போட்டார். ஸோ அதுக்கு பிறகு இந்த சந்தர்ப்பம் இல்லை, வேற வழி ஒன்றும் இல்லை. இட போகிற போக்க நீங்கள் வேணுமெண்டா பாருங்க. இப்போ கொஞ்ச நாளையால வேற வேற நாட்டு முதல்ல அவைகள் எல்லாம் வேற நாட்டுக்காரனை கூட கொண்டு வந்து அதில் வச்சு கதைக்கிறதுக்கும் சாத்தியம் இருக்குது. இதுகள் எல்லாம் நாங்கள் கண்டுகொள்ளக்கூடாது, போய்க்கொண்டே இருக்கணும்.
ஓ
அவர் யாரை கச்சாலும் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எங்களுக்கு எங்கட சிந்தனை வந்து டாக்டரை சார்ந்தா இருக்கணும். மற்ற நாங்களும் இவ்வளோ நாளும் நான் டாக்டரோட நேராக உரையாடினது இல்லை. நாங்களும் தொந்தரவு கொடுக்கக்கூடாதுன்னு இருந்தேன். இவர் கான்ஃபரன்ஸ் காலில் அன்றைக்கு நான் படுத்திருந்தேன்னா நான் ஆறு நிறைய வணக்கம் சுரேஷ் என்னன்னா திருப்பி பார்த்தோன்னே எனக்கு ஆரண்டு பார்க்கல, நான் டாக்டர் ஆகிறனுடையது அர்ஜுனான தான் திருப்பி பார்த்தேன் டாக்டர். நம்ம எனக்கு உண்மையாக ஒரு காலை அப்படியே சிட்டியான ஒரு மனமகிழ்ச்சியாக இருந்தது. ஏன்னா பாரு அந்த ஆள் அப்படி ஒரு நல்ல ஒரு பண்பா சிரிச்சு ஒரே சிரிப்பு தான். அந்த நோவலா கதைக்கிற கதைக்கே இல்லை, எல்லாம் பெம்பெல்லாம் புருவரண்டு அந்த சின்ன பிள்ளைகள் மாதிரியே அது அப்படி ஒரு நல்ல ஒரு எல்லாரும் ஃப்ரெண்ட்லியா செய்யக்கூடிய ஒரு மனுஷன்ன்றதை நான் உண்மையா யோசிச்சு கொண்டேன்.
ஓ ஓ.
அதுக்காண்டி நாங்கள் நித்ரா முடிச்சு வேலை செய்யக்க அவருக்காண்டி பாடுபடுறதுல நான் உண்மையா இப்ப வந்து ஒரு பெருமையா நினைக்கிறேன். ஏன்னா அப்படி ஒரு நல்ல மனுஷனுக்கு நான் உள்ள செய்கிறோமே என்று சொல்லி எல்லாரும் சேர்ந்து ஓகே.
மற்றது பாருங்க,
நாங்க
என்ன என்ன வறுத்தாலும் அந்த ஆள் ஒரு
அவருக்கு
ம்
பயிரா முளைச்சு கொண்டே இருக்கும். விளங்குது?
இருக்கு என்னென்றால் மற்றது வந்து பாருங்க.
ஏ ஏ பீனிஸ் பறவை மாதிரி.
அந்த ஆள் பயிரா முளைச்சு கொண்டு.
ஆர பிரகாஷ் சொல்லுங்க. பிரகாஷ், பிரகாஷ். அவரை இதில் விட்டுட்டு கிடக்க அவர் காண இல்லை. மற்றது ஜஸ்டின் இல்லை, ஒரு தடவை ஒரு 2 நிமிஷம் கதைக்கிறதுக்கு விட்டு விட்டு எடுப்போம்.
நான் ரங்கட்டா?
நந்தி
நான் ரங்குறேன் நான்.
ஓம் ஓம் சுரேஷ் அண்ணன், என்னைய முறைக்கி விடுங்க சுரேஷ் அண்ணன்.
இல்லை இருங்க. நந்தி சொல்லுங்க. ஆ
நானும் இதுதான் கொஞ்சம் ஆதங்கத்துல இருந்தேனா சரி.
சரி சரி சரி, ஓகே ஐயா. ஒரு நன்றி ஐயா.
ஓகே.
நடுக நீங்க கீழே இருந்து கருத்து எழுதுங்க, வந்து கொண்டே இருங்க. சிலவல்ல டாக்டர் வருவாரா?
ஓம் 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 ஓம்.
Okay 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 okay.
Okay sir.
வணக்கம் பிரகாஷ். இந்த என்ன
நந்தீஷ் கேட்குறீங்களா? நந்தீஷ்
நன்றி சுரங்கிட்டேன்.
எல்லாரும் ஒன் பண்ணி போட்டு மறந்துடுறேன்னு நினைக்கிறேன்.
நன்றி சுரங்கிட்டேன்.
இல்ல
வாங்கிட்டேன். யோசிச்சு பாருங்க பாப்போம். இல்லை என்ன டாக்டர் இதில் என்னன்னா டாக்டர் ஆக்கள் சொல்ற மாதிரி டாக்டர் நான் இல்லை இல்லை இதில் நான் போட்டி போட போறேன்னு நினைச்சிருந்தா ஆர்வம் தொண்டமான் தான் உங்களை எல்லாருக்கும் பெரியவர்.
No, no.
சாரி, இவர் ஜீவன் தொண்டமான். அப்ப இந்த இடத்துல டாக்டர் விட்டு கொடுத்ததால ஒரு கதையும் இல்லாம நேரடியாயே ஸ்ரீதரன் எம்பி இதாயிட்டு. அப்ப இது இது இப்படியா இந்த தலை இப்படியான ஒரு பண்புகள் விட்டு கொடுப்புகள். அன்றைக்கு வந்து அவருக்கு நன்றி சொன்னது பாருங்க. இப்ப இதுக்கு சொன்ன மாதிரி தான் அன்றைக்கு சுமந்திரனுக்கு வந்து நன்றி சொல்லி போட்டு போனவர். ஏன்னா அவர்கிட்ட பெருந்தன்மையப்பா அது. ஜோதிச்சு பாருங்க, நன்றி நன்றி மறப்பது நன்றன்று. அதாவது இந்த நன்றியை பற்றியே திருவள்ளுவர் 10 திருக்குறள்ல சொல்லி இருக்குது.
அதே நேரம்
அப்ப உண்மையில
அது அவருக்கு போட்டிருந்தாலும் கட்டாயம் அவர் நின்றிருந்தா வந்திருப்பார். ஆனால் அவர் விட்டு கொடுத்தவுடைய தான் ஸ்ரீதரன் வந்தவர் இல்லையா?
ஓ ஓ ஓ ஓ.
ஸ்ரீதரன் வந்து என்னதை செய்ய போறாரு பாப்போம்.